அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இது போல் பட்ஜெட்ஸில் வந்து கேட்டிருக்கீங்க. திருநெல்வேலி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நூற்றி முப்பது ஏக்கர் கிட்டே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பாத வசதி, மண் பாத வசதி இருக்குது. இந்த இடத்த சுற்றிலுமே வந்து ஃபினிஷிங் இருக்குதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சம் ரூபாய். விலை வந்து குறையிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக நூற்றி முப்பது ஏக்கர் இருக்குது. நல்ல ஒரு விவசாய பண்ணையங்கள் அமைக்கிறதுக்கு, பெரிய அளவில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமியாகவும் இது அமைஞ்சிருக்கு. குறைவான அடியிலேயே போர் போட்டாலும் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கிட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.